எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், ராஜயோக தியானத்தை ஆன்லைனில் கற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? பாருங்களேன், இப்போ நிறைய பேர் ராஜயோகத்தோட இன்ட்ரடக்ஷன் வந்து ஆன்லைனில் தான் கற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சில பேர் வந்து சென்டருக்கு போகிறாங்க, சென்டர்லேயும் ஒரு பேக்கப் எடுத்துக்கிறாங்க, திரும்பவும் ஆன்லைனுக்கே வந்துடுறாங்க. இதில் ஒரு அனுபவம் என்னென்னா, ஒரு சகோதரி வந்து நம்ம யூடியூப் சேனல் பார்த்து கற்றுக்கிட்டாங்க. ஒரு நாள் டவுட்டெல்லாம் கேட்டாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன், நியரஸ்ட்டு சென்டருக்கு போய் செவன் டேஸ் கோர்ஸ் முடிங்க அப்படின்னு. இல்லை இல்லை நான் ஆன்லைன்லேயே கற்றுக்கிட்டேன் அப்படின்னா. சொன்னால் பரவாயில்ல, அங்கேயும் போய் ஒரு வாட்டி ப்ரஷ்அப் பண்ணிக்கோங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க அப்படின்னு. இவங்க அங்கே போயிருக்காங்க. அங்கே என்னென்னா ஒன்பது நாளில் செவன் டேஸ் கோர்ஸ் எடுத்திருக்காங்க. அப்படின்னா கொஞ்சம் டீட்டெயிலாக எடுத்திருக்காங்க. இப்போ அவங்க திரும்ப போகிறது கிடையாது, சென்டருக்கு போகிறது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைன்லேயே நீங்கள் தான் போடுறீங்க யூடியூப்ல, நான் அதில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. இதில் என்ன விஷயம்னா, இவங்க தியரி முடிச்சிட்டாங்க இல்லையா, நாளைக்கு ராஜயோக மெடிடேஷன் எப்படி சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தியரி தானே முடிக்க சொன்னார், அதனால தான் போக சொன்னார். நான் போனேன், அந்த வேலையை முடிச்சிட்டேன், இது எனவே நான் ஆன்லைனில் கற்றுக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ராஜயோகத்தில் ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்னென்னா, நினைவு பண்ணுறது தான், அதாவது மெடிடேஷன் பண்ணுறது தான். இது வந்து தியரி. இந்த தியரி நீங்கள் ஆன்லைனில் கேட்டிருக்கலாம். ப்ராக்டிக்கல் வந்து சென்டருக்கே போய் பண்ணால் என்ன அட்வான்டேஜ்னா, சப்போஸ் நீங்கள் தப்பாக பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க டக்குன்னு உங்களே பார்க்கக்கூடிய முடியுன்றதுனால, உங்க கூட பேச முடியுன்றதுனால, அவங்க நீங்கள் தப்பு தப்பாக பண்ணீங்கன்னா சரி பண்ணி தர்றதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் ஆன்லைனில் கற்றுக்கும் போது நம்ம போடுற ஒரு video how to meditate part one part two அப்படின்லாம் வீடியோ போட்டிருக்கோம். அதை நீங்கள் உள் வாங்கிக்கிறீங்க, நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்களோ அப்படி நீங்கள் மெடிடேட் பண்ணுறீங்க. சில பேர் ரொம்ப கரெக்டாக பிடிச்சிடுறாங்க, கரெக்டாக அவங்க அனுபவங்கள் வந்துடுது. சில பேர் அதை தப்பாக உள் வாங்கியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னதான் முயற்சி பண்ணாலும் அவங்களுக்கு வந்து ராஜயோக மெடிடேஷன் சிறப்பாக வராது. வாரங்களாகவும் மாதங்களாகவும் ஏன் வருஷங்கள் கூட ஆகும் மெடிடேஷன் பண்ண. ஏன்னா அவங்க உள்வாங்கினதே தப்பு, அதை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணால் எப்படி வரும்? ஆனால் இதே சென்டருக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெடிடேஷன் பண்ணும்போதே சப்போஸ் சரியாக வரலன்னா அங்கே இருக்கிறவங்க கேட்கலாம், நானும் பண்ணுறேன், எனக்கு மெடிடேஷன் வர மாட்டேங்குது, எனக்கு தூக்கம் தான் வருது, மனசு அலைகள் அலைப்பாயுது, டிஸ்டர்ப்டாக இருக்குது, என்னால் ரொம்ப நேரம் பண்ண முடியல, இந்த மாதிரி எல்லா கேள்விக்கும் அவங்க டான் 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 பதில் சொல்லுவாங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சரியா? ஸோ நீங்கள் இந்த நம்ம யூடியூப் சேனலை எப்படி நீங்கள் பார்க்கணுன்னா, ஒரு ஆன்லைன் கல்லூரி மாதிரி நீங்கள் பார்க்கலாம். எப்போவுமே எதுக்கு மதிப்புன்னா, காலேஜில் போய் படிக்கிறதுக்கு தான் மதிப்பு, அப்படின்னா சென்டரில் போய் படிக்கிறதுக்கு தான் மதிப்பு அதிகம். இது எதுக்குன்னா ஒரு ட்ரெய்லர் மாதிரி, ராஜயோகம் பண்ணால் இப்படிலாம் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டே இருப்போம். ஒரிஜினல் பிக்சர் பார்க்கறதுக்கு நீங்கள் சினிமா தியேட்டருக்கு தான் போகணுன்ற மாதிரி இங்கே வந்து MeditationCenter போகிறது தான் நல்லது. எல்லாருமே அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற சென்டரோட டச் வச்சுக்கிறது தான் நல்லது. நம்ம யூடியூப் சேனல் எதுக்கு நடத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு வந்து வாய்ப்பே இல்லை. இப்போ வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஜெர்மனி மாதிரி ஒரு கண்ட்ரின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு செகண்ட் செகண்ட் சென்டருக்கும் அடுத்த சென்டருக்கு இடையில ஐம்பது கிலோமீட்டர், எழுபத்தஞ்சு கிலோமீட்டர், நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. அப்போ அந்த டிஸ்டன்ஸில் இருக்கவங்க எப்படி சென்டருக்கு போக முடியும்? ரொம்ப வாய்ப்பே கம்மி இல்லையா? அப்போ இவங்களுக்கெல்லாம் ஆன்லைன் தான் கதி. அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம ராஜயோக வீடியோ சேனல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சந்தோஷம், எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம் தான். இப்படிலாம் சில பேர் ஆத்மாக்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இங்கே இருக்கவங்களும் கேட்கலாம், பார்க்க கேட்கக்கூடாது பார்க்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லவே இல்லை. ஆனால் நியரஸ்ட் சென்டர் போக முடியுமா இருந்தால் போங்க. சில இடங்களில் சில ரிஃப்டெல்லாம் வருது, அது நம்ம தவிர்க்க முடியாது. சம்ஸ்கார் மோதல் எல்லாம் சொல்கிறோம். இந்த சமயத்தில் நம்ம பரமாத்மா ஒரே ஒரு விஷயம் சொல்றாரு, என்ன வேணா நீங்கள் உங்க கூட என்ன வேணா சண்டை போடுங்க, போடக்கூடாதான் சொல்றாரு. ஆனால் நீங்க சண்டை போட்டீங்கன்ற ஒரு காரணத்துக்காக என்ன விட்டு போயிடாதீங்க அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. அப்போ அப்படின்னா என்ன, அமிர்த வேலை நீங்க கட் பண்ணாதீங்க. உங்க வீட்டில் அமிர்த வேலை பண்றதுக்கு உங்களை யாருங்க கேட்க போறா? வாணி ஆன்லைன்லேயே வருது, மதுபன் முரளியில் இருக்கு, டாக்டர் லூகார்ல இருக்கு, அப்படி படிச்சிருங்க. ஸ்ரீமதி நீங்க தான் ஃபாலோ பண்ணணும், நீங்களே ஃபாலோ பண்ணிக்கலாம். சேவை வந்து மனசா சேவை பண்ணுங்க, முடிஞ்சு சேவை பண்ணுங்க. இந்த நாலு பண்றதுக்கும் நம்ம அவங்கவுங்க பண்ணிக்கலாம். ஸோ முடிஞ்ச வரை எது கரெக்டுன்னா சென்டருக்கு போய் பண்ணுறது தான் கரெக்டு. ஸோ நம்ம வந்து சென்டருக்கு போய் செவன் டேஸ் கோர்ஸ் முடிங்க அப்படின்னு சொல்றதுக்கு அர்த்தம் வந்து ஏழு நாள் இந்த கோர்ஸை மட்டும் முடிச்சுட்டு ஓடி வந்துருங்கன்னு சொல்லலை. அதுக்கப்புறம் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம் வந்து இந்த நினைவு தான். அந்த நினைவு நம்ம ஒழுங்காக பண்ணிட்டோம், ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா நல்லது இல்லை. அதனால இப்போ பாருங்க, நிறைய இடத்துல என்ன ப்ராப்ளம்னா கேட்டால் கூட சில பேர் சொல்ல மாட்டாங்க எப்படிங்க மெடிடேஷன் பண்ணணும். இது வந்து சில பேருக்கு வந்து எடுத்து சொல்ல வருது, சில பேருக்கு வரல. இப்போ எனக்கு தெரிஞ்ச சுரேஷ் பிரதர்னு சொன்ன பார்த்தீங்களா, அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அவரோட யோகா தான். அவர் உட்காந்து யோகா பண்ணார்னு வச்சுக்கலாம், அதை பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும் அவர் யோகா கனெக்ஷனில் இருக்காருன்னு. நம்ம கூட அதில் போய் ஜாயின் பண்ணி கனெக்ட் பண்ணிக்கலாம் பாபா, அந்த அளவுக்கு பண்ணுவார். ஆனால் அவர்கிட்ட கேட்டோன்னு வச்சு எப்படிங்க யோகா பண்ணுறதுன்னு கேட்டான்னு வச்சுக்கோ, சொல்ல தெரியாது அவருக்கு. திரும்ப திரும்ப ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்லுவார், ஃபர்ஸ்ட் நீங்கள் ஆத்மான்னு புரிஞ்சுக்கோங்க பிரதர், அதுக்கப்புறம் கனெக்ஷன் வந்துடும்ன்றவார். இவ்வளோதான் அவருக்கு சொல்ல தெரியும். அது சில பேருக்கு அப்படி எப்படி மெடிடேட் பண்ணுறோம் சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் ஊட்டிக்கு போயிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நல்லா இருக்கும், நல்லா குளிராக இருக்கும், அப்படி நல்லாயிருக்கும். அந்த அனுபவத்தை சொல்லுங்கன்னு யாராலும் எப்படி சொல்ல முடியும்? நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்கன்னு தான் சொல்ல முடியும். ரொம்ப கூலாக இருக்குங்க, சில்லுன்னு இருக்குங்க, ஃப்ரிட்ஜை திறந்தா என்ன மாதிரி சில்லுன்னு காற்று வரும் அந்த மாதிரி இருக்குங்க, ஓரளவுக்கு எக்ஸாகரேட். ஆனால் போய் தான் பார்க்கணும்ல. அந்த மாதிரி சில பேருக்கு வந்து இந்த ராஜயோகத்தை மெடிடேஷன் எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல, வரலை. ஆனால் அது எக்ஸ்பிளைன் பண்ணால் கூட நீங்கள் எப்படி கிரகிச்சுப்பீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களால் கிரகிச்சிக்கவே முடியும். எக்ஸாம்பிள் இந்த ஊட்டி கதையே சொல்கிறேனே, நீங்கள் எந்த ஒரு ஹில் ஸ்டேஷனும் போனது இல்லைன்னா அப்போ என்னதான் கற்பனை வளத்தோட சொன்னால் கூட உங்களுக்கு புரிஞ்சுக்கிறது கஷ்டம். ஏன்னா நீங்கள் அனுபவம் பண்ணதே இல்லைல்ல. ஏதாவது ஒரு ஹில் ஸ்டேஷன் அனுபவம் பண்ணிங்க, இப்போ ஊட்டிக்கெல்லாம் போயிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொடைக்கானல் பற்றி சொல்ல தேவையில்ல, ஹிமாலயஸ் பற்றி சொல்ல தேவையில்ல. ஏன்னா இதை மாதிரி இது இதோடைய ஒரு பரிணாமம் தான் அங்கே இருக்கும், நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம், புரிஞ்சுக்கலாம். சரியா? ஸோ இந்த ஆன்லைனில் கற்றுக்கிறவங்களுக்கு பெரிய வேண்டுதல் என்னென்னா, தயவு செய்து செவன் டேஸ் கோர்ஸ் கற்றுன்னு வாங்கன்னு சொன்னால் வெறும் அந்த தியரி செவன் டேஸ் கோர்ஸ் மட்டும் முடிச்சு மூடி வந்துடாதீங்க. மெடிடேஷன் எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதையும் கேளுங்க.
முடிஞ்ச வரைக்கும் போயிட்டே இருங்க. ஓகேவா? அங்கே மெடிடேஷன் பண்ண எஸ்பெஷலி பட்டின்னு ஒன்று வைப்பாங்க. பட்டின்றது மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது வைப்பாங்க. பட்டின்னு என்னென்னா, அதுக்கு சரியான வார்த்தைக்கு என்னென்னா, செங்கல் சூளை இருக்குல்ல, செங்கல் உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக மணலில் மண்ணில் களிமண்ணில் தான் பண்ணுறாங்க. அதை வந்து சுட வைக்கிறதுனால தான் அது வந்து பவர்ஃபுல்லான கல்லாகுது. அதை வச்சு வீடு கட்டுறோம். அதை சுட வைக்கிறதுல தான் அப்படி இதே இருக்குது. அதே மாதிரி ஆத்மாவை வந்து இறைவன் நினைவில் அந்த ஜுவாலால எரிக்கும் போது தான் ஆத்மா இருக்க பாவம் எரியும். அது சண்டே மாதத்துக்கு ஒரு வாட்டி வைப்பாங்க. அங்கே போனீங்கன்னா மெடிடேஷன் எல்லாரும் உட்காந்து குரூப்பாக பண்ணுவோம், நிறைய பேர் பண்ணுவாங்க. நிறைய அந்த சிஸ்டர் என்ன சொல்லி கொடுப்பாங்க, எப்படி கனெக்ட் பண்ணணும், ஒருத்தர் ஒருத்தர் ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி உட்காந்துக்கிட்டு நீங்கள் அவங்க புருவத்தின் மத்தியம் பார்ப்பீங்க, அவங்க உங்கள் புருவத்தின் மத்தியம் பார்ப்பாங்க. அப்படி சக்தி கொடுக்கறது, இப்படி நிறைய வெரைட்டியாக பண்ணுவாங்க. அப்படின்னா என்ன, நம்ம மெடிடேஷனை ப்ராக்டிக்கலாக பண்ண வைக்கிறதுக்கு பட்டி யூஸ் ஆகும். இதெல்லாம் எப்போ ஒர்க் ஆகும்? சென்டருக்கு போனால் தானே ஒர்க் ஆகும். அட்லீஸ்ட் இந்த பட்டிக்காவது போங்க, கூப்பிடும்போது போயிட்டு வாங்க. அது வந்து எங்களுதெல்லாம் எப்படி இருந்ததுன்னா, காலங்காத்தால ஒரு பத்து மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா மதியானம் ஒரு மணி வரைக்கும் இருக்கும். இடத்துல வாணி படிப்பாங்க, யோகா ஸ்டேஷன் இருக்கும், கொஞ்சம் விளையாட்டு மாதிரி இருக்கும், நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால நம்ம என்ன சொல்ல வரோம்னா, யாருக்கெல்லாம் முடியுமோ சென்டரோட அட்டாச் ஆகிடுங்க. ஆன்லைன் வந்து ஒரு ஆன்லைன் லைப்ரரி மாதிரி பயன்படுத்திக்க முயற்சி. ஓகே, ஒரு தகவல், நம்ம வெப்சைட்டில் டிவைன் கனெக்ஷன்ஸ் வெப்சைட்டில் இந்த சேட் பாட் கொண்டு வந்திருக்கோம்னு சொன்னோம் இல்லையா? அதில் வந்து சில புது இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் நம்ம எப்படி பண்ணியிருந்தோம்னா, Rajayoga meditation classes in Tamil அப்படின்னு யூடியூப்ல ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது, அதை ஃபுல்லாக வர மாதிரி போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் ராஜயோக கேள்வி பதில்கள் அந்த பிளேலிஸ்ட் ஃபுல்லாக வர மாதிரி பண்ணியிருந்தோம். My experience with Rajayoga அப்படின்றதெல்லாம் போட்டிருந்தோம். இப்போது எனி ரெண்டு ஆட் பண்ணி மிசிலீனியஸ்ன்ற ஒரு ஆயிரம் வீடியோ இருக்குது, அதுவும் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். பெட் டைம் ஸ்டோரிஸ் ஒரு நூற்றி எண்பது கிட்ட இருக்குது, அதுவும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை சம்மந்தமாக நீங்கள் எது டைப் அடித்தாலும் உடனே அந்த வார்த்தை வந்துடும். செலக்ட் பண்ணி சென்டுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த லிங்கோட இது ஃபுல் டீட்டெயில் வரும். இது இல்லாமல் நம்ம என்ன ஆட் பண்ணுறோம், பொதுவான கேள்விகள் இருக்குல்ல. ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து தெலுங்குல கற்றுக்கணும் அப்படின்னா இங்கே தெலுங்குன்னு அடிச்சாவே போதும், தெலுங்கோட யூடியூப் சேனல் மேலே லிங்க் அப்படின்னு மேலே ஒன்று கொடுக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா தெலுங்குல என்னென்ன சேனல் இருக்குது, கன்னடத்தில் என்ன இருக்குது, அந்த மாதிரி வேறு ஒரு பாஷைக்கு ஹிந்திக்கு என்ன இருக்குது, இங்கிலீஷுக்கு என்ன இருக்குது, அசாமீஸ், குஜராத்தி, இப்படி நிறைய இதெல்லாம் போட்டிருக்கோம். நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கோம். தமிழ்நாடோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது, ராஜா பிரம்மகுமாரிஸ்க்கு, அகில உலகத்துக்கு எங்கே இருக்குது, இப்படி பல கேள்விக்கும் பதில் சொல்லியிருக்கோம். ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு. இது மொபைல்லையும் பார்க்கலாம், நீங்கள் லேப்டாப்லேயும் பார்க்கலாம். இது ஒரு ஃபீச்சர் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இதை பார்த்து தான் நான் சொன்ன சகோதரி சென்டருக்கு போய் செவன் டேஸ் கோர்ஸ் முடிச்சு ஓடி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் போகல. அவங்கள்ட்ட பேசினதுக்கப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் தான் உங்கள்கிட்டையும் சொல்கிறேன். ஸோ ஆன்லைனில் நிறைய விஷயங்கள் நான் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கு அர்த்தம் வந்து வெறும் ஆன்லைன்லேயே உட்காந்துடாதீங்க, நியரஸ்ட் சென்டர் இருந்தால் போகிறது உத்தமம். ஓகே, அடுத்த ஒரு தகவல், ஒரு புது முயற்சி ஒன்று பண்ணுறாங்க. ஓகேவா? அதாவது இப்போ நான் இப்போ நிறைய பேர் வந்து இப்போ ஆன்லைன் உலகத்தில் தான் இருக்கும். எதுவாக இருந்தாலும் ஆன்லைனில் தான் பர்ச்சேஸே பண்ணுறோம். ஓகேவா? இப்போது ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுற இடத்துல வந்து டிஸ்கவுண்ட் கோடுன்னு ஒன்று கொடுப்பாங்க. அது கொடுத்தீங்கன்னா ஒரு ten percent fifteen percent discount கிடைக்கும். ஆனால் நிறைய பேருக்கு என்ன தெரியாதுன்னா, போவாங்க, பொருளை வாங்குவாங்க, வந்துடுவாங்க. அவங்ககிட்ட டிஸ்கவுண்ட் கோடு இருக்காது.
நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு சாஃப்ட்வேர் வழியாக நம்ம அதை கண்டுபிடிச்சிருக்கோம். எப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அது எப்படி நான் கண்டுபிடிச்சேன்னா, இந்த டிடிஓன்னு ஒன்று இருந்தது பார்த்தீங்களா? இந்த சேட்பாட் வந்து டிடிஓன்னு மாதம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட கட்டணும் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அதுக்கு வந்து இந்த டிஸ்கவுண்ட் கிடைக்குமா, கோடு கிடைக்குமான்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணோன்னா கிடச்சிது. போட்டோன்னு ஃபிஃப்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடச்சிது. அது கடைசியாக வாங்கலை, அது வேறு விஷயம். அப்போ தான் இந்த மாதிரி உங்களுக்கு அது வந்து ஃப்ரீயாக கொடுக்கலாம் நம்ம யூடியூப் மெம்பரில். அது இனி தயாரிச்சு தான் இருக்கேன், ஓகேவா? அது எப்படி ஒர்க் ஆகும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு போட்ட உடனே நம்மளுடைய எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு ஒரு இது வந்து ரேண்டமாக ஒரு வீடியோ ஓடும். இது எதுக்குன்னா, இது ஒரு ப்ரொமோஷன் மாதிரி வச்சுக்கோங்களேன், ஏதாவது நம்ம சேனலை. இது நான் வந்து பொதுமக்களுக்காக நான் சொல்கிறேன். அடுத்து வந்து இது முடிஞ்ச உடனே உங்களுக்கு வந்து இந்த கோடு வரும் அப்படின்னு கேட்கும். அதுக்கப்புறம் நீங்கள் கோடு கொடுக்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த ஒரு டெக்ஸ்ட் பாக்ஸ் இருக்கும், அதில் நீங்கள் அடிக்கணும் எந்த கம்பெனிக்கு போகணும், எந்த பிராண்டுக்கு போகணும். அமேசான் அப்படின்னு அடிச்சு அடிச்சிங்கன்னா அமேசானில் இப்போத்துக்கு நிலவில் வந்து இது கோடு இருக்கா அப்படின்னு கண்டுபிடிப்போம். டிஸ்கவுண்ட் கோடு இருந்தால் காட்டும். இல்லைன்னா நீங்கள் அடுத்த லிங்க் வந்து நீங்கள் அமேசானில் போய் எப்படி பொதுவாக மக்கள் வாங்குறாங்க, அவங்க கொடுக்குற இதில் போய் நீங்கள் வாங்கிக்கலாம். அன்றைக்கி ஏதாவது இருந்ததுன்னா அதை வச்சு வாங்கிக்கலாம்னு சொல்லி ஒரு லிங்க் கொடுப்போம். இது மாதிரி நீங்கள் எதுக்கு வேணால் ட்ரை பண்ணலாம், ஓகேவா? அந்த மாதிரி ஒன்று ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அது ஃபுல்லாக முடியல, முடிஞ்ச உடனே உங்களுக்கு தருவோம். ஸோ இதனால் என்னென்னா, நீங்கள் எந்த இது ஆன்லைனில் வாங்கினாலும் ஒரு டிஸ்கவுண்ட்டோடு நீங்கள் வாங்க முடியும். அதுதான் இதோடைய முயற்சி. ரெடி ஆகட்டும், நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். பார்த்து யூஸ் பண்ணணுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.